Hi friends, welcome to kurinji.com. Evening டைமில் வடை பஜ்ஜின்னு இல்லாமல் ஆரோக்கியமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேழ்வரகு மாவும் இட்லி மாவும் சேர்த்து நல்லா டேஸ்டியாக, அதே சமயம் இது ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு நான் ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். நல்ல புளிச்ச மாவில் செய்தால் கூடலுமே இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் நம்ம இட்லி மாவு சேர்க்கறதுனால சோடா எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். டீ காஃபி கூடலாம் சர்வ் பண்ணுறதுக்கோ அல்லது டிஃபனுக்கு நீங்கள் செய்து கொடுத்தா கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட நல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்துகிட்டு துருவி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 2 பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதேமாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்ல வாசனை கொடுக்கும். ஏற்கனவே இட்லி மாவில் வந்து உப்பு சேர்த்துருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அரை கப்புலேருந்து 3/4 கப்பு வரைக்கும் தண்ணி பிடிக்குங்க. இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கிறதுனால நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்குங்க. இதில் இப்போ நம்ம தயிர், ஈனோ, அதே மாதிரி பேக்கிங் சோடா இதெல்லாம் எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கேழ்வரகு மாவும் இட்லி மாவும் இருந்தாலே போதும், சட்டுன்னு இந்த ரெசிபியை பண்ணி கொடுத்துடலாம். இதை நீங்கள் எண்ணெயில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சின்ன தவாவில் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும், அல்லது குழிப்பணியாரமாகவும் ஊற்றி சாப்பிட்லாம். இந்த மழை டைமில் ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யுது. இந்த மழைக்கு பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஒரு வடை பஜ்ஜி மாதிரி இதை செய்து கொடுத்தோம்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக நான் ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்திங்கன்னா நல்லா பன்னு மாதிரி உப்பி வரும். இல்லை உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படியே ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. ஏன்னா இது கேழ்வரகு மாவுன்றதுனால நமக்கு வந்து கலர் அந்தளவுக்கு தெரியாது. நீங்கள் எண்ணெயில் அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கின உடனே எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துருங்க. இது கூட மட்டும் நீங்கள் ஒரு கெட்டி தேங்காய் சட்னியோட சர்வ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் டிஃபனுக்கும் பண்ணி கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது ஈவினிங் டைமில் ஏதாவது டிஃபன் சாப்பிடணும்னு நினச்சா கூட நீங்கள் அதுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்துங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்லா கமகமன்னு கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.